வணக்கம். சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள். செய்திகளுக்காக உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் இராசரத்தினம் மதுசன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
டெல்லி கார் குண்டுவெடிப்பில் பத்து பேர் உயிரிழப்பு, இலங்கை ஜனாதிபதி தெரிவித்த இரங்கல். சுற்றுலா பயணங்களில் உங்கள் இருப்பிடம் பற்றி முகநூலில் பகிர வேண்டாம், முகநூல் பயனாளர்களுக்கு இலங்கை போலீசார் எச்சரிக்கை. பார்வையை சிதைக்கும் கெரடோகோனஸ் நோய் இலங்கையில் அதிகரிப்பு, பாடசாலை மாணவர்கள் உட்பட இலங்கை மக்களுக்கு வந்த அவசர கோரிக்கை. விபத்தை தவிர்க்க முற்பட்டு விபத்தான சம்பவங்கள் பதிவு, பலர் காயம். தெற்கை போன்று வடக்கிற்கும் சமனான ஒதுக்கீடுகளை மேற்கொள்ளுமாறு ரவிகரன் எம்பி வலியுறுத்து. மாவீரர் நாள் சைக்கிள் கட்சிக்கான ஒன்றல்ல, யாழ் மாநகர சபையில் கடும் வாக்குவாதம். அம்பாறை இரட்டை கொலை சம்பவம், அறுவருக்கு மரண தண்டனை. தவறான பாதையில் ஈர்க்கப்படுகின்ற இளைஞர்கள், போலீசார் வெளியிட்ட அதிர்ச்சி தகவல். இந்தியாவை உலுக்கிய டெல்லி கார் வெடி விபத்து, அடுத்தடுத்து வெளியாகும் அதிர்ச்சி தகவல்கள்.
இந்தியாவின் தலைநகர் டெல்லியில் நேற்றிரவு ஏற்பட்ட கார் குண்டுவெடிப்பில் குறைந்தது பத்து பேர் உயிரிழந்ததோடு முப்பதுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
இந்த சம்பவம் தொடர்பில் இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தனது எக்ஸ் தளத்தில் பதிவொன்றை வெளியிட்டு இந்திய மக்களுடன் ஒற்றுமையாக நிற்பதாகவும் உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவிப்பதாகவும் கூறியுள்ளார். பாதிக்கப்பட்ட அனைவருடனும் எங்கள் எண்ணங்கள் உள்ளன. இந்த கடினமான நேரத்தில் இலங்கை இந்திய மக்களுடன் ஒற்றுமையுடன் நிற்கின்றது என்றும் ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை இலங்கையின் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா தனது எக்ஸ் பதிவில் இந்த குண்டுவெடிப்பை பயங்கரவாத தாக்குதல் என்று குறிப்பிட்டுள்ளார். புதுடெல்லியில் நடந்த பயங்கரவாத தாக்குதல் பற்றி கேள்விப்பட்டு அதிர்ச்சி அடைந்தேன். பயங்கரவாதத்தின் கொடூரத்தை ஒழிக்க அனைவரும் ஒன்றுபட வேண்டும். பாதிக்கப்பட்டவர்களுக்கு எங்கள் ஆழ்ந்த கவலை தெரிவித்துக் கொள்கின்றோம் என்றும் அவர் பதிவிட்டுள்ளார்.
சுற்றுலா அல்லது யாத்திரை பயணங்களில் இருக்கும் இடத்தை முகநூல் போன்ற சமூக வலைதளங்களில் பகிர வேண்டாம் என போலீஸ் ஊடக பேச்சாளர் எஃப் யூ வுட்லர் தெரிவித்துள்ளார்.
பத்ரமுல்லையில் இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்தார். சுற்றுலாவிற்காக தேர்ந்தெடுக்கும் பேருந்து அல்லது வாகனம் நல்ல நிலையில் உள்ளதா என்பதை சரிபார்க்க வேண்டும். வாகன ஓட்டுநரை பற்றி சரியான புரிதல் முக்கியம் என்றும் பயணத்தின் போது உங்கள் இருப்பிடத்தை புகைப்படம் மூலம் பகிர்வது குற்றவாளிகள் அல்லது வீட்டை நோட்டமிடும் ஒருவருக்கு சாதகமாக இருக்கக்கூடும் என்றும் தெரிவித்தார். நீங்கள் எங்கு இருக்கின்றீர்கள் என்பதை யாரும் அறிய தேவையில்லை என்றும் அவர் குறிப்பிட்டார். போலீசார் தெரிவித்துள்ளது போல் சமூக வலைதளங்களில் இடுகைகள் செய்தல் பாதுகாப்புக்கு ஆபத்தாக இருக்கலாம் என்றும் அவர் மேலும் சுட்டிக்காட்டினார்.
பிரதான அனுசரணை வழங்குவோர்
பிடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் பிடி சூப்பர் ஸ்டோர் இப்போ உங்களுக்கு வழங்கும் ஒரு நல்ல செய்தி. பிடி கேஷ் அண்ட் கரியின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டில் அன்றாட வாழ்க்கையின் எல்லா தேவைகளுக்குமான அனைத்து பொருட்களையும் ஒரே இடத்தில் ஒரே கூரையின் கீழ் பெற்றுக்கொள்ள பிடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் பிடி சூப்பர் ஸ்டோருக்கு தாமதம் வேண்டாம், இப்போதே வாருங்கள். உங்கள் குடும்பத்தின் ஒரே நம்பிக்கை பிடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் பிடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸின் லாச்சப்பல்.
பார்வையை சிதைக்கும் கண்ணோய் கெரடோகோனஸ் இலங்கையர்களில் பாடசாலை மாணவர்கள் மத்தியில் அதிகரித்து வருவதாக தேசிய கண் மருத்துவமனை தெரிவித்துள்ளது.
உலக கெரடோகோனஸ் தினத்தை முன்னிட்டு ஹார்னியா அறுவை சிகிச்சை நிபுணர் ஆலோசகர் குசும் ரட்நாயக்க இதனை குறிப்பிட்டு நோயின் தீவிர நிலைகள் மற்றும் பரிசோதனை முக்கியத்துவத்தை வெளிப்படுத்தியுள்ளார். அவர் மேலும் இது பற்றி தெரிவிக்கையில், கெரடோகோனஸ் கண்ணின் ஹார்னியாவை படிப்படியாக வீக்கமடைய செய்யும் என்றும் தெரிவித்தார். இதனால் பார்வை மங்கலாக அல்லது சிதைந்து காணப்படுவதாகவும் சுட்டிக்காட்டினார். நோயின் நிலை மற்றும் தீவிரத்தை பொறுத்து சிகிச்சை விருப்பங்கள் மாறுபடும் என்றும், ஒரு காலத்தில் அரிதாக கருதப்பட்ட இந்த நோய் தற்போது எட்டு வயதுக்குட்பட்டவர்களிடையே அதிகரித்து வருவதாகவும் சுட்டிக்காட்டினார். ஆரம்பகால பரிசோதனை மற்றும் பொதுமக்களிடையே விழிப்புணர்வு மிக மிக முக்கியம் என்றும் அவர் தெரிவித்தார். அத்துடன் சரியான நேரத்தில் கண்டறியப்படாவிட்டால் கெரடோகோனஸ் கடுமையான பார்வை குறைபாட்டிற்கும் நிலையான பாதிப்புகளுக்கும் வழிவகுக்கும் என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
இன்று மற்றும் நேற்று நாட்டின் பல பகுதிகளில் வாகன விபத்துகள் பதிவாகியுள்ளன.
இதன் அடிப்படையில் கிளிநொச்சி மாவட்டம் ஆனையிறவு பகுதியில் இன்று மதியம் விபத்து ஒன்று சம்பவித்துள்ளது. மாடு ஒன்று வீதிக்கு குறுக்காக சென்று கொண்டிருந்த போது பேருந்து ஒன்று விபத்து ஏற்படுவதை தவிர்ப்பதற்காக வேகத்தை குறைத்து பேருந்தை நிறுத்தியுள்ளது. அப்போது பின்னால் வந்து கொண்டிருந்த படிரக வாகனம் பேருந்தில் மோதி விபத்து ஏற்படுவதை தவிர்ப்பதற்காக தனது வாகனத்தை திடீரென்று நிறுத்தியுள்ளது. இதன்போதே பின்னால் வந்து கொண்டிருந்த டிப்பர் வேக கட்டுப்பாட்டை இழந்து படிரக வாகனத்தை மோதியமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை யாழ் வடமராட்சி கிழக்கு மருதங்கேணி பிரதேச வைத்தியசாலை வளாகத்தில் நேற்று தினம் பிற்பகல் துவிச்சக்கர வண்டியுடன் நோயாளர் காவு வண்டி மோதி விபத்து ஒன்று சம்பவித்தது. மருதங்கேணி பிரதேச வைத்தியசாலைக்கு தாய் ஒருவருடன் அவரது நான்கு வயதுடைய மகனும் சிகிச்சை பெறுவதற்காக வைத்தியசாலை வாயில் பகுதியிலிருந்து உட்பகுதிக்கு செல்ல முயன்றபோது மருத்துவமனையின் நோயாளர் காவு வண்டி பின்பக்கம் நோக்கி வருவதை அவதானித்த குறித்த தாய் துவிச்சக்கர வண்டியின் வேகத்தை கட்டுப்படுத்தி நிறுத்த முயன்றார். எனினும் பின்பக்கமாக வந்து கொண்டிருந்த நோயாளர் காவு வண்டி துவிச்சக்கர வண்டியை மோதி விபத்து ஏற்படுத்தியது. இந்த விபத்தின் போது காயமடைந்த நான்கு வயது சிறுவனும் தாயாரும் சிகிச்சையின் பின் வீட்டிற்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். இதற்கிடையில் ஃபைனஸ் மரங்களை ஏற்றிச் சென்ற ஒரு லொரி வீதியை விட்டு விலகி சுமார் பதினைந்து அடி பள்ளத்தில் கவிழ்ந்ததாக பொகவந்தலாவ போலீசார் தெரிவித்தனர். பலாங்கொடை மாரதன்ன பகுதியிலிருந்து ஃபைனஸ் மரங்களை ஏற்றி பொகவந்தலா வழியாக கண்டி நோக்கி சென்று கொண்டிருந்த வேளையில் காலை பதினோரு முப்பது மணியளவில் பலாங்கொடை பொகவந்தலாவ பிரதான வீதியில் அமைந்துள்ள கெம்பியனில் குறித்த லொரி வேக கட்டுப்பாட்டை இழந்து வீதியை விட்டு விலகி தேயிலை தோட்டத்தில் விழுந்தது. விபத்து நிகழ்ந்தபோது லொரியில் இருந்த ஓட்டுநரும் உதவியாளரும் திடீரென்று குதித்து உயிர் தப்பியதாக போலீஸ் விசாரணை அதிகாரியொருவர் தெரிவித்தார்.
தெற்கில் உள்ளோர் காணும் அதே உலகியல் அனுபவத்துக்கான வாய்ப்பை வடக்கில் உள்ளோரும் பெறுவதுதான் சமத்துவம் என வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் தெரிவித்தார்.
பாராளுமன்றத்தில் இன்று இடம்பெற்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான வரவு செலவு திட்ட இரண்டாம் மதிப்பீட்டு விவாதத்தில் பங்கேற்று கருத்து தெரிவிக்கின்ற போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். இதன்போது அவர் மேலும் தெரிவிக்கையில்,
தலைவர் அவர்களே, இந்த தீவில் உள்ள அனைவருக்கும் சம அளவான வாய்ப்புகள் கிடைக்கப்பெறுவதை உறுதிப்படுத்துவதே சமத்துவம் என எண்ணுகின்றோம். தெற்கில் உள்ளோர் காணும் அதே உலகத்தை அதே உலகியல் அனுபவத்துக்கான வாய்ப்பை வடக்கில் உள்ளோரும் பெறுவதுதான் சமத்துவம். போருக்கு முன்னரான காலத்தில் சமச்சீரற்ற வள அணுகல் தொடர்பில் நாங்கள் குரல் எழுப்பவில்லை. குரல் எழுப்ப வேண்டிய தேவையும் எங்களுக்கு ஏற்படவில்லை. அப்போதிருந்த எங்கள் நிழல் அரசு அனைவருக்குமான வளப்பகிர்வை, தற்சார்பு வாழ்வியலை, போதை அறவே அற்ற அறம் நிரம்பிய வாழ்வை சான்றாக்கி இருந்தது. போருக்கு பிறகான காலத்தில் வன்னி மாவட்டம், குறிப்பாக முல்லைத்தீவு மாவட்டம் பல்வேறு தரப்படுத்தல்களிலும் கடைசி நிலையிலும் கடைசிக்கு அண்மையான நிலையிலும் விளங்கியதை இலங்கை அரசின் புள்ளி விவரங்களே சுட்டிக்காட்டுகின்றன.
அம்பாறை மேல் நீதிமன்றம் நேற்று ஆறு பேருக்கு எதிராக மரண தண்டனையை விதித்து தீர்ப்பளித்துள்ளது.
கடந்த இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் பதினான்காம் தேதி இடம்பெற்றதாக கூறப்படுகின்ற இரட்டை கொலை சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்டு சிறையில் உள்ள ஆறு குற்றவாளிகளுக்கு எதிராக இந்த தீர்ப்பு வழங்கப்பட்டது. குறித்த ஆறு பேரும் ஹெகல உள்ள பகுதியில் லொரியொன்றில் மது அருந்திக் கொண்டிருந்த போது அதற்கு எதிர்ப்பு தெரிவித்த பிரதேச மக்கள் இருவரை தாக்கி பின்னர் அவர்கள் மீது லொரியை ஏற்றி கொலை செய்துள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பான விசாரணை தொடர்ந்தும் இடம்பெற்று வந்த நிலையில் அவர்கள் மீதான குற்றம் நிரூபிக்கப்பட்டதை அடுத்து குறித்த ஆறு பேருக்கும் அம்பாறை மேல் நீதிமன்றம் மரண தண்டனை விதித்து தீர்ப்பளித்தது.
நவம்பர் இருபத்தி ஏழு நினைவு நாளை கொண்டாட ஒற்றுமையாக வாருங்கள், இல்லையேல் இரு தரப்பினருக்கும் நல்லூர் பகுதி நிலம் வழங்கப்படாது என முதல்வர் மதிவதனி தெரிவித்துள்ளார்.
யாழ் மாநகரின் மாதாந்த அமர்வு இன்று இடம்பெற்ற நிலையில் நல்லூர் மேற்கு வீதியில் இருக்கின்ற காணி நிலத்தை நினைவேந்தல் செய்வதற்கு வழங்குவது தொடர்பாக விவாதிக்கப்பட்டது. இதன்போது சைக்கிள் கட்சி மற்றும் மான் கட்சியினர் நினைவேந்தலை குறித்த இடத்தில் நடத்துவது பற்றி கடும் வாத பிரதிவாதத்தில் ஈடுபட்டனர். குறிப்பாக சைக்கிள் கட்சிக்கு மட்டும் நினைவேந்தல்கள் செய்கின்ற உரிமை கிடையாது, அனைத்து தமிழ் தேசிய கட்சிகளுக்கும் அதனை நினைவேந்த உரிமை உண்டு என்று தெரிவிக்கப்பட்டது. இதே நேரம் வருடா வருடம் சைக்கிள் கட்சி தரப்பினரே திலீபனின் நினைவு நாள், மாவீரர் நாள் போன்றவற்றை குத்தகைக்கு எடுத்து செய்வது போன்று அடாத்தாக முன்னெடுப்பதாக குற்றம் சாட்டப்பட்டது. இதை ஏற்க முடியாது என்றும் இந்நிலையில் குறித்த விடயத்தில் ஒற்றுமையின்மையால் தான் இருபிரிவாக நிகழ்வுகள் இருதரப்பினரால் முன்னெடுக்கப்பட்டு வரும் கீழ்த்தரமான நிகழ்வு இடம்பெறுவதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டது. அதன்படி நினைவேந்தல் நிகழ்வை நடத்த குறித்த காணியை மான் கட்சி தரப்பினர் இந்த முறை குத்தகைக்கு கோரினர். ஆனால் சைக்கிள் கட்சி தரப்பினர் அதனை ஏற்க இயலாதவர்களாக குழப்பங்களை உருவாக்கி வருகின்றனர். எனவேதான் சபை ஏற்கனவே இருதரப்பினரையும் ஓர் இணக்கப்பாட்டுக்கு வந்து நிகழ்வை நடத்துவது யார் என்ற முடிவை தெரிவிக்குமாறு கோரியிருந்தது. ஆனால் குறித்த கால பகுதியில் இரு தரப்பினரும் எந்தவொரு பதிவையும் எம்முடன் முன்னெடுக்கவில்லை. இதனால் முடிவை சபையை எடுக்க நேரிட்டதாக தெரிவிக்கப்பட்டது.
குறித்த விவாதத்தை ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி புறக்கணித்திருந்த நிலையில் காணியை இருதரப்புக்கும் வழங்குவதில்லை என்றும் பொது இணக்கப்பாட்டுடன் தேசிய பரப்பில் இருக்கின்ற கட்சிகள் ஒன்றிணைந்து நடத்த முன்வந்தால் அதற்கு இடம் கொடுக்கப்படும் என்றும் முதல்வரால் தெரிவிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
கிழக்கு பல்கலைக்கழக திருகோணமலை வளாக மாணவர்களினால் சமத்துவமும் உரிமைகளும் நிறைந்த எதிர்காலத்தை நோக்கி என்ற துணைப்பொருளில் வீதி நாடகம் ஒன்று இன்றைய தினம் முன்னெடுக்கப்பட்டது. திருகோணமலை பட்டினமும் சூழலும் பிரதேச செயலகத்திற்கு முன்பாக இந்த நாடகம் நிகழ்த்தப்பட்டது. இதில் பெண்கள், சிறுவர்கள் மற்றும் மாற்று பாலினம் ஆகியோரின் உரிமைகள் தொடர்பாக பேசப்பட்டது. குறித்த விழிப்புணர்வு வீதி நாடகம் மத்திய பேருந்து நிலையம் உள்ளிட்ட பல்வேறு இடங்களிலும் நிகழ்த்தப்பட்டிருந்தது.
தீர்மானம் நமதே, தீர்மானம் நமதே, தீர்மானம் நமதே, தீர்மானம்.
பச்சிலைப்பள்ளி பிரதேச சபையின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான பாதீடு பதிமூன்று உறுப்பினர்களின் ஆதரவுடன் ஏகமனதாக நிறைவேற்றப்பட்டுள்ளது. குறித்த சபை அமர்வு சபை தவிசாளர் சுப்பிரமணியம் சுரேன் தலைமையில் இன்று காலை சபை மண்டபத்தில் இடம்பெற்றது. இதில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் வாக்கெடுப்பிற்கு இடப்பட்டது. இதில் சபையின் பதிமூன்று உறுப்பினர்களும் ஆதரவாக வாக்களித்த நிலையில் பாதீடு ஏகமனதாக நிறைவேற்றப்பட்டுள்ளது. இங்கு உரையாற்றிய தவிசாளர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான பாதீடு தவிசாளரால் சமர்ப்பிக்கப்பட்டது. மத்திய அரசால் பச்சிலைப்பள்ளி பிரதேச சபைக்கு மத்திய அரசின் ஒதுக்கீடுகள் குறைவாக உள்ளதாக தெரிவித்தார். வடமாகாணத்தின் முதலாவது வரவு செலவு திட்டமாக முன்வைக்கப்பட்டுள்ளது என்றும் புதிய வரியாக சோலார் மின்சார உற்பத்தி செய்பவர்களிடம் வரி அறவிடப்படுவதாகவும் இப்பாதீட்டில் நூற்றி நாற்பத்தி இரண்டு புள்ளி இரண்டு மில்லியன் மொத்த ஒதுக்கீடு செய்யப்பட உள்ளதாகவும் தெரிவித்தார். அபிவிருத்தியோடு நின்றுவிடாது விடுதலைக்காக போராடி கொண்டு இருக்கின்ற இனம் சமஷ்டி அடிப்படையில் ஒரு தீர்வை பெற்றுக்கொள்வதற்காகவும் உழைக்க வேண்டும் என்றும் தமிழ் மக்களுக்காக அரசு தீர்வை முன்வைக்கும் என எதிர்பார்க்கிறோம் எனவும் தெரிவித்தார். வெளிநாடுகளில் இயங்கும் பல வயது வந்தோர் வலைத்தளங்கள் மற்றும் மொபைல் செயலிகள் பாரிய நிதிச் சலுகைகளை வழங்குவதால் இலங்கையர்கள் அதிகளவில் ஆன்லைனில் தவறான காணொளிகளை தயாரிப்பதற்கு ஈர்க்கப்படுவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
குறிப்பாக இளம் தம்பதிகள் தங்கள் அடையாளங்கள் மறைக்கப்படுவதாலும் இதுபோன்ற நடவடிக்கைகளை வீட்டிலிருந்து ரகசியமாக மேற்கொள்ளலாம் என நம்புவதாலும் இதில் ஈர்க்கப்படுவதாகவும் கூறப்படுகிறது. இருப்பினும் தவறான காணொளிகளை ஆன்லைனில் விளம்பரப்படுத்துவது, தயாரிப்பது அல்லது விநியோகிப்பது இலங்கையில் சட்டவிரோதமானது என்றும் சம்பந்தப்பட்டவர்கள் மீது வழக்கு தொடரப்படலாம் என்றும் போலீசார் எச்சரித்துள்ளனர். சில வலைத்தளங்கள் வெளிநாட்டிலிருந்து இயக்கப்பட்டாலும் அவற்றில் இலங்கையிலிருந்து பங்கேற்பது குற்றவியல் குற்றங்களின் கீழ் வருவதாகும். சமீபத்தில் ஒரு திருமணமான தம்பதியினர் தங்கள் சொந்த தவறான காணொளிகளை இங்கிலாந்தை தளமாக கொண்ட
பணம் செலுத்தும் வயது வந்தோர் வலைத்தளத்தில் பதிவேற்றியதற்காக நுகேகொடை போலீசாரினால் கைது செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணம் மற்றும் கொழும்பின் சில பகுதிகளில் காற்று மாசு காரணமாக பொதுமக்கள் பரிந்துரைக்கப்பட்ட சுகாதார முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை பின்பற்ற வேண்டும் என அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளது.
காற்றின் தர குறியீட்டின் நிகழ்நேர தரவுகளின்படி இலங்கையின் பல பகுதிகளில் காற்றின் தரம் ஆரோக்கியமற்ற நிலைக்கு கணிசமாக குறைந்துள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அதன்படி கதிர்வேலா, சிலாபம், அகரகம, வந்துரஹல, திகன, மடம்பகம, ஹங்கம, அக்கரைப்பற்று, களவான, முள்ளியவளை, பன்னங்கண்டி, அடம்பன் மற்றும் உப்புவெளி, அத்துடன் யாழ்ப்பாணம் போன்ற கொழும்பின் சில பகுதிகளில் காற்றின் தரம் ஆரோக்கியமற்ற நிலையில் காணப்படுவதாக கூறப்பட்டுள்ளது. தற்போதைய அதிக மாசுபடுத்தல்களின் அளவு குறிப்பாக பாதிக்கப்படக்கூடிய மக்களுக்கு குறிப்பிடத்தக்க சுகாதார ஆபத்தை ஏற்படுத்துகிறது என நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர். இந்த மாசுபட்ட காற்றை நீண்ட நேரம் வெளிப்படுத்துவது ஏற்கனவே உள்ள இதயம் அல்லது சுவாச நோய்களால் பாதிக்கப்பட்டவர்களுடன் சேர்த்து குழந்தைகள் மற்றும் வயதானவர்களுக்கு உடல்நல பிரச்சினைகளுக்கு வழிவகுக்கும். எனவே பொதுமக்கள் பரிந்துரைக்கப்பட்ட சுகாதார முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை பின்பற்றுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். அதன்படி வெளிப்புற உடல் செயல்பாடுகளை குறைக்கவும் அல்லது கட்டுப்படுத்தவும், வெளிப்புற காற்று வளாகத்திற்குள் நுழைவதை தடுக்க கதவுகள் மற்றும் ஜன்னல்களை மூடி வைக்கவும், பாதிக்கத்தக்க குழுவைச் சேர்ந்தவராக இருந்தால் வெளியே செல்லும் போது முகக்கவசங்களை உபயோகிக்கவும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
டெல்லியில் நேற்றைய தினம் இடம்பெற்ற குண்டு வெடிப்பு தொடர்பில் பல அதிர்ச்சியான தகவல்கள் வெளியாகியுள்ளன.
பாகிஸ்தான் பயங்கரவாத இயக்கங்களுடன் தொடர்பில் இருந்த மூன்று வைத்தியர்கள் உட்பட எட்டு பேர் காஷ்மீரில் அதிரடியாக கைது செய்யப்பட்டுள்ளனர். அவர்களிடமிருந்து ஏராளமான ஆயுதங்களும் வெடிபொருட்களும் பறிமுதல் செய்யப்பட்டன. விசாரணையில் அவர்கள் பல இடங்களில் நாச வேலைக்கு சதித்திட்டம் தீட்டியிருப்பது கண்டறியப்பட்டது. மேலும் கார் குண்டுவெடிப்புக்கு மூளையாக செயல்பட்ட டாக்டர் உமர் முகமதுவின் புகைப்படம் வெளியிடப்பட்டுள்ளது. எனினும் அவர் குண்டுவெடிப்பில் இறந்தாரா அல்லது தலைமறைவாக இருக்கிறாரா என்பது இன்னும் உறுதிப்படுத்தப்படவில்லை. டெல்லியில் வெடித்த காரை ஓட்டி வந்தது மருத்துவர் முகமது உமர் என்ற பயங்கரவாதி எனவும், ஹரியானாவில் வெடிபொருட்கள் கைப்பற்றப்பட்டு கைதான மருத்துவர் ஷக்கீர் உமரின் நண்பர் என கூறப்படுகிறது. மேலும் கார் வெடிப்புக்கு அமோனியம் நைட்ரேட் ரசாயனம் பயன்படுத்தப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. சுமார் மூன்று மணி நேரம் செங்கோட்டை அருகே பார்க்கிங்கில் நின்றிருந்த கார் மாலை ஆறு நாற்பத்தி எட்டு மணிக்கு மெதுவாக இயக்கப்பட்டு சிக்னல் அருகே வந்த பிறகு வெடித்துள்ளது. இதனிடையே முகமது உமரின் தாய் சகோதரியை காஷ்மீரில் வைத்து கைது செய்துள்ளனர். டெல்லி கார் வெடிப்பு தற்கொலை படை தாக்குதலாக இருக்கலாம் என்ற கோணத்தில் விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது. இதனால் உள்நாட்டு பாதுகாப்பில் சிறப்பு கவனம் செலுத்துமாறு பாதுகாப்பு படைகளுக்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவின் பல்வேறு இடங்களுக்கு பயங்கரவாத அச்சுறுத்தல்கள் இருப்பதாக உளவுத்துறை தகவல் கிடைத்துள்ளது.
இத்துடன் சமூகத்தின் பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் சமூகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
எமது ஆர்ஐபி பேச்சுக்கு கிடைத்த மரண அறிவித்தல்கள்.
யாழ்ப்பாணம் சங்கானையை பிறப்பிடமாகவும் கொழும்பை வதிவிடமாகவும் கொண்டிருந்த கமலராணி தயாரத்னம் அவர்கள் பத்து பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை அன்று காலமானார். யாழ்ப்பாணம் அல்வாய் தெற்கு பிச்சந்தோட்டத்தை பிறப்பிடமாகவும் வதிரி உதயப்பனாவளவு ஸ்ரீ துர்காவினையும் தற்போது ஜெகன் இல்லத்தினையும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த கந்தையா தங்கவேல் அவர்கள் பத்து பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை அன்று இறைபதமடைந்தார். கிளிநொச்சி வட்டக்கட்சியை பிறப்பிடமாகவும் நைனாதீவு ஐந்தாம் வட்டாரத்தையும் பிரான்ஸ் ஆகிய இடங்களையும் வாழ்விடங்களாகவும் கொண்டிருந்த திருமதி யசோதரன் தர்ஷிகா அவர்கள் பத்து பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை அன்று பிரான்சில் காலமானார். இலக்கம் ஒன்று ஜார்ஜ் வீதி திருகோணமலையை பிறப்பிடமாகவும் சுவிட்சர்லாந்தை வதிவிடமாகவும் கொண்டிருந்த சரவணபவா ஆனந்த ஜோதி அவர்கள் மூன்று பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை அன்று இறைப்பதமடைந்தார்.
மேலே அறிவிக்கப்பட்ட அனைத்து மரண அறிவித்தல்களின் இறுதிக்கிரியை விவரங்களை அறிந்து கொள்ள ஆர்ஐபி பேஜ் டாட் காமை பார்வையிடுங்கள். இதற்கான லிங்க் கீழே இருக்கும் டிஸ்கிரிப்ஷனில் பார்வையிடலாம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.